அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நம்ம கலைஞர் டிவியில ஒரு சிறப்பு நிகழ்ச்சி ஒன்று நடத்தினோம். அதுல ஒரு முக்கியமான தகவல் கொடுத்தோம். அதுல கொஞ்சம் வார்த்தைகள் தடுமாற வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துச்சு. அதுக்கான விளக்கம் தான் இப்ப கொடுக்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கன்னி ராசிக்கு கண்டகச்சனி. அதனால கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும், தாலியை தூக்கி போட வேண்டிய அவசியங்கள் ஏற்படும், அல்லது ஆஹ் தாலினால பிரச்சனை, மங்கல்யத்தினால பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனைன்னு சொல்லியிருந்தோம். அது எல்லாமே உண்மைதான் என்றாலும் கூட அதில் நிறைய மாற்றங்களும் உண்டு. அதாவது கண்டம் அப்படின்னா கழுத்து அப்படின்னு பேர். கழுத்துல என்ன அணிவோம்? தாலி தான் அணிவோம். அப்ப இந்த தாலி வந்து அணியும் பொழுது இந்த தாலி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது பழமையாக இருந்திருக்கும், அது பிரிஞ்சு அந்த விழுகக்கூடிய வாய்ப்புகள் வந்துடக்கூடாது. அதே மாதிரி பழைய தாலியை மாத்திர யோகமும் இப்ப இருக்கு. இதுல நம்ம மஞ்ச கயிறுல போட்டிருப்பாங்க, நம்ம சகோதர சகோதரிகள்லாம் சகோதரிகள் வந்து போட்டிருப்பாங்க. அப்ப அந்த மஞ்ச கயிறுல போட்டிருக்கவங்க தங்கத்துல போடுற யோகமும் உண்டாகுது. அந்த பிளஸ் பாயிண்டும் உள்ளது. அதனால நம்ம வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இணை பிரியும் காலம் தான் கண்டகச்சனி. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் நண்பராக இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப உயிர் உயிர்க்குயிராக பழகிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த ஏழாம் இடத்துல சனி வரும்போது தான் பிரியக்கூடிய ஜோதாகும். ரெண்டு பேர் சேர்ந்து விளையாடுறாங்க, சில ரெண்டு பேர் சேர்ந்து மியூசிக் பண்றாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு தொழிலை பண்றாங்க. இவங்க பிரியிற காலம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டகச்சனியில தான் பிரிவாங்க. அந்த அனுபவத்தை எடுத்து தான் நம்ம முன்னெச்சரிக்கை பண்ணியிருக்கோம். அதனால பெருசா யாரும் பயப்படணும் அவசியம் இல்லை. நீங்க செய்ய வேண்டியது என்ன பரிகாரம் அப்படின்னா, நம்ம நல்ல நாள் பெரிய நாள், இப்ப சித்திரை திருவிழாலாம் வருது இல்லையா, அன்னைக்கு மங்கல்யம் மாத்துவாங்க இல்லையா, அந்த நாள்ல நீங்க அவசியம் மாத்திக்கிட்டீங்கன்னா இந்த தோஷம் உங்களுக்கு பரிகாரமா மாறி நன்மையாக விளைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தங்கத்தை நீங்க மாத்தலாம். தாலி கொடி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த தாலி கொடியை மாற்றுற காலமும் இந்த காலம் தான். பழைய தாலியை கொடுத்துட்டு புதிய தாலி வாங்கக்கூடிய யோகங்கள், அதாவது தாலி மாங்கல்யத்தை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் மாத்துவாங்க. இந்த மாதிரி சிறப்பாக நீங்க செஞ்சுக்கிறதும் இதுக்கு பரிகாரமாகும். அதுக்காக எல்லாருக்குமே அந்த பலன் கெடுபலன் வந்துரும்ன்றது இல்லை. ஆனா நிறைய பேருக்கு சாதாரணமா மஞ்ச கயிறை போட்டிருந்தவங்க கொடி போடுற அளவுக்கு, அதாவது தாலியை தங்கத்துல மாத்துற அளவுக்கு யோக காலமும் இதுதான். அதனால நல்ல யோகங்களாக வந்து நீங்கள் கணவன் மனைவி எப்பொழுதுமே பிரியாம உங்க வாழ்க்கை சுபிட்சமாக அமையணும் அப்படின்றதையும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லி பெரியவங்கள்ட்ட வணங்கி விடைபெறுகிற மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்புல சந்திப்போம். நன்றியும் வணக்கமும்.